வியூவர்ஸ், ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு என்னவென்றால், நம்பிக்கையும் நடப்பும் என்கின்ற இந்த புத்தகத்தின் ஆசிரியர் முனைவர் இராமகிருட்டிணன். நூலின் வகை சூழலியல், அப்புறம் வேளாண்மை பொருளாதாரம். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது பாருங்கள், பதிப்புரிமை. நீங்கள் இந்த நூலில் இருந்து தரவுகளை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படி செய்கையில் இந்நூலையும் இதில் மேற்கோளாக குறிப்பிட்டுள்ள வெளியீடுகளையும் மேற்கோளாக குறிப்பிடவும். அவ்வளோதான். அதனால் தயவு செஞ்சு யார் வேணாலும் இந்த குறிப்புகளை எடுத்து பயன்பெறுங்கள். எப்பயோ நான் எழுதுனது, கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு, சட்டை பையினை நிரப்பாதே பேனா மையினை நிரப்பு. எப்பயோ நான் எழுதுனது பாருங்கள், கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு, சட்டை பையினை நிரப்பாதே. அதுதான் ஜோபியில் பணம் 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 பணம், சட்டை கிழிஞ்சு போனாலும் பரவாயில்லன்னு ஜோபியை ரப்பாத. பேனா மையினை நிரப்பு. பேனா இருக்கு இல்லையா, பேனாவில் மையை நிரப்பு, நிறைய கருத்துக்களை சொல்லு, மக்களுக்கு நிறைய விஷயங்களை கொண்டு செல்லு என்பதின் பொருளாகத்தான் இதை நான் எழுதினேன். சரி, அடுத்து நம்ம அங்கே போகலாம். இந்தியா அடுத்த சில ஆண்டுகளில் வல்லரசாகி விடுமாமே? கேள்வி என்னன்னு பாருங்க. இந்தியா அடுத்த சில ஆண்டுகளில் வல்லரசாகி விடுமாமே? பதில், முதலில் ஒரு வரலாற்று உண்மையை நாம் கவனிக்க வேண்டும். முதல்ல நம்ம என்ன செய்யணும்? முதலில் ஒரு வரலாற்று உண்மையை நாம் கவனிக்க வேண்டும். கடந்த காலத்தில் வல்லரசுகள் உருவானதற்கு மிக முக்கியமான காரணம், மிக முக்கிய காரணம் என்ன? அவை அடிமைப்படுத்துவதற்கு, அவை அடிமைப்படுத்தப்படுவதற்கு நிறைய நாடுகளும் மக்களும் கிடைத்தனர் என்பதே. ஆமாம், நாடுகளும் மக்களும் கிடைத்தார்கள் இல்லையா என்பதே. ஆசியா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா கண்டங்கள் ஆகிய மிக பரந்த நிலப்பரப்பினை அடிமைப்படுத்தியதால் தான் வெள்ளையர்கள் தம் நாடுகளை வல்லரசாக்கினர். நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. ஆசியா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா கண்டங்கள் ஆகிய மிக பரந்த நிலப்பரப்பினை அடிமைப்படுத்தியதால் தான் வெள்ளையர்கள் தம் நாடுகளை வல்லரசு ஆக்கினர். அதே போல் இங்கும் எங்கே? இங்கே. அதே போல் இங்கும் தாழ்த்தப்பட்டவர்களையும் பழங்குடியினரையும் அடிமைப்படுத்தியதால் தான் சிலர் வளமாக வாழ முடிந்தது. எப்படி? அதே போல் இங்கும் தாழ்த்தப்பட்டவர்களையும் பழங்குடியினரையும் அடிமைப்படுத்தியதால் தான் சிலர் வளமாக வாழ முடிந்தது. இப்போது உலகமயமாக்கல் மூலம், என்னது? உலகமயமாக்கல் மூலம் புதிய வகை அடிமைப்படுத்துதல் நிகழ்ந்து வருகிறது. என்ன நிகழ்ந்து வருகிறது? புதிய வகை அடிமைப்படுத்துதல் நிகழ்ந்து வருகிறது. ஆனால் இதில் ஏற்கனவே உள்ள வல்லரசுகளை தள்ளிவிட்டு இந்தியா வல்லரசாக முடியுமா என்பது சந்தேகமே. புரியுதுங்களா? அதாவது இங்கே இப்போ என்ன ஆகிட்டு இருக்குது? புதிய வகை அடிமைப்படுத்துதல் நிகழ்ந்து வருகிறது. ஆனால் இதில் ஏற்கனவே உள்ள வல்லரசுகளை தள்ளிவிட்டு இந்தியா வல்லரசாக முடியுமா என்பது சந்தேகம்தான். அப்புறம் இங்கே பாருங்கள், கீழே ஒரு அருமையான ஒரு விஷயம். தீண்டாமை ஒரு மத அமைப்பு என்று பெரும்பாலானவர்கள் நம்புகின்றனர். எப்படி? தீண்டாமை என்பது ஒரு மத அமைப்பு என்று பெரும்பாலானவர்கள் நம்புகின்றனர். அது உண்மைதான். ஆனால் ஒரு மத அமைப்பு மட்டுமே என்று கருதுவது தவறு. ஆனால் அது ஒரு மத அமைப்பு மட்டும்தான் என்று கருதுவது தவறாம். நீண்ட தீண்டாமை என்பது மத அமைப்புக்கு மேலான ஒன்று. தீண்டாமை என்பது எது? மத அமைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கும் மேலான ஒன்று. அது ஒரு பொருளாதார அமைப்புமாகும். அது அதோடு மட்டும் இல்லை, அது ஒரு பொருளாதார அமைப்பு கூட. சரிங்களா? அடிமை முறையை காட்டிலும் மோசமான பொருளாதார அமைப்பாகும். அடிமை முறையை விட மோசமானது எது? பொருளாதார அமைப்பாகும். தீண்டாமை என்பது வரம், என்னது? வரம் மற்ற பொருளாதார சுரண்டலின் அமைப்பு மட்டுமல்ல. தீண்டாமை என்பது வரம் மற்ற பொருளாதார சுரண்டலின் அமைப்பு மட்டுமல்ல, கட்டுதலையற்ற, கட்டுதலை, கட்டுதல்னா என்ன? கட்டுதலை அற்ற பொருளாதார சுரண்டலின் அமைப்பு ஆகும். கட்டுதல் இருக்கு இல்லையா, அது அற்ற, கட்டுதல் இல்லாத ஒரு பொருளாதார சுரண்டலின் அமைப்பு ஆகும். அம்பேத்கர் சிந்தனையாளன். ரொம்ப அருமையான ஒரு விஷயம். சரி, நம்ம அப்படியே மேலும் இந்த விஷயத்தை பற்றி, ஆமாம், இந்தியா அடுத்த சில ஆண்டுகளில் வல்லரசாகி விடுமோ?
என்ன அந்த விஷயத்துக்கு போயிடுவோம். இந்தியா அடுத்த சில ஆண்டுகளில் வல்லரசாகி விடுமாமே, அந்த விஷயத்துக்கு அப்படியே நம்ம போகலாம். பாருங்கள், அதுக்கப்புறம் என்ன இங்கே குறிப்பிட்டிருக்கிறார் ஆசிரியர், இனி சில புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இந்த வினாவிற்கான விடையை பார்க்கலாம். எப்படியா? சில புள்ளி விவரங்கள் அதனுடைய அடிப்படையில் இந்த வினாவிற்கான விடையை பார்க்கலாம். வினா என்ன வினா? இந்தியா அடுத்த சில ஆண்டுகளில் வல்லரசாகி விடுமாமே, அதுக்குண்டான விவரங்களை பார்க்க வேண்டும் என்றால் புள்ளி விவரங்கள் தேவையில்லையா? அதுதான் சில புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இந்த வினாவிற்கான விடையை பார்க்கலாம். சரிங்களா? இப்போ 2008, ஆமாம், 2008லிருந்து 9க்குள் 2008 to 9 இந்திய உணவு தானிய உற்பத்தி என்னது? இந்திய தானிய உணவு உற்பத்தி சுமார் எவ்வளோ? 23, எவ்வளோ? 23 கோடி டன் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரைட்டா? எவ்வளோ? 2008லேருந்து 2009க்குள்ளே இந்திய உணவு தானிய உற்பத்தி எவ்வளோ? சுமார் 23 கோடி டன் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பசி கொடுமையால் வாடும் மக்கள் எண்ணிக்கையின்படி எவ்வளோ? ஆனால் பசி கொடுமையால் வாடும் மக்கள் எண்ணிக்கைப்படி 119 நாடுகளை வரிசைப்படுத்தியதில் இந்தியாவுக்கு 94வது இடம் கிடைத்துள்ளது. எப்படி? 119 நாடுகளை வரிசைப்படுத்தியிருக்காங்க. அப்படி வரிசைப்படுத்தியதில் இந்தியாவுக்கு எத்தனாவது இடம்? 94வது இடம் கிடைத்து உள்ளது. உலக அளவில் போதிய அளவு உணவு கிடைக்காத மக்களில் கால் பங்கினர் இந்தியாவில் உள்ளனர். நல்லா கவனிங்க, உலக அளவில் போதிய அளவு என்னது? போதிய அளவு உணவு கிடைக்காத மக்களில் கால் பங்கினர் இந்தியாவில் உள்ளனர். இந்திய குழந்தைகளில் 100க்கு 48 பேர் சத்து பற்றாக்குறையால், என்னது? எப்படி நல்லா கவனிக்கணும். இந்தியாவில் இந்திய குழந்தைகளில் 100க்கு 48 பேர் சத்து பற்றாக்குறையால் உடலும் மனமும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எப்படி? உடலும் மனமும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எதனால்? சத்து குறைவால். எப்படி? 100க்கு 48 பேர் இந்த மாதிரி 40 விழுக்காடு பெண்கள் தொடர்ந்து சத்து பற்று, ஆமாம், தொடர்ந்து எவ்வளோ? 40 விழுக்காடு பெண்கள் தொடர்ந்து சத்து பற்றாக்குறையினாலேயே வாழ்க்கை நடத்துகின்றனர். பாருங்கள், எவ்வளோ? 40 விழுக்காடு பெண்கள் தொடர்ந்து சத்து பற்றாக்குறையே, ஆமாம், சத்து பற்றாக்குறையினாலேயே வாழ்க்கை நடத்துகின்றனர்.
சராசரியாக ஒவ்வொருவருக்கும், அதாவது ஒவ்வொருத்தவங்களும், குடும்பம் இல்லை, சராசரியாக ஒவ்வொருவருக்கும் மாதம் ஒன்றுக்கு 11 கிலோ தானியங்கள் தேவை என்று இந்திய மருத்துவ கழகம் கணக்கிட்டுள்ளது. என்ன பண்ணியிருக்கு? கணக்கு இட்டு உள்ளது. சராசரியாக ஒவ்வொருவருக்கும் மாதம் ஒன்றுக்கு 11 கிலோ தானியங்கள் தேவை என்று இந்திய மருத்துவக் கழகம் கணக்கிட்டுள்ளது. அப்படியானால் 7 பேருக்கு ஆண்டொன்றுக்கு 1 டன் தேவைப்படும். அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ தேவைப்படும்? அப்படியானால் 7 பேருக்கு, ஒரு வீட்டில் 7 பேர் இருக்காங்கன்னா ஆண்டொன்றுக்கு 1 டன் தேவைப்படும். இந்தியாவின் மொத்த மக்கள் தொகை 112 கோடி என்று வைத்துக்கொள்வோம். இப்போ அதிகமாகிடுச்சு. இது வந்து 2009 எழுதப்பட்ட ஒரு புக்கு. அந்த டைமில் கணக்கு எடுத்தாங்களா என்னன்னு தெரியல. இது வந்து 112 கோடி என்று வைத்துக்கொள்வோம். இப்போ 140 கோடி கிட்ட நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது போகட்டும். அப்படியானால் ஆண்டொன்றுக்கு 16 கோடி டன் தானியங்கள் தேவைப்படும். எவ்வளோ எவ்வளோ? அப்படியானால் ஆண்டொன்றுக்கு 16 கோடி டன் தானியங்கள் தேவைப்படும். மொத்த உற்பத்தியில் இது 70%. மொத்த உற்பத்தியில் இது 70%. 30 விழுக்காடு வீணாக போனாலும் அனைவருக்கும் போதுமான அளவு தானியங்கள் இருக்க வேண்டும். இதில் எப்படி ஆண்டொன்றுக்கு 16 கோடி டன் தானியங்கள் தேவைப்படும். மொத்த உற்பத்தியில் இது 70%. ஆமாம், 30 விழுக்காடு வீணாக போனால் கூட அனைவருக்கும் போதுமான அளவு தானியங்கள் இருக்க வேண்டும். நடுவண் அரசின் நலத்துறை அமைச்சக கணக்குப்படி, நடுவண் அரசின் நலத்துறை அமைச்சக கணக்குப்படி 5 வயதுக்கு உட்பட்ட இந்திய குழந்தைகளில் பாதி பேர் மிகவும் வளர்ச்சி குன்றியவர்களாக உள்ளனர். எப்படி? 5 வயதுக்கு உட்பட்ட இந்திய குழந்தைகளில் பாதி பேர் மிகவும் வளர்ச்சி குன்றியவர்களாக உள்ளனர். அப்போது என்ன ஆகுது பாருங்க. அப்போது மூன்றில் ஒரு பங்கு, மூன்றில் ஒரு பங்கு குழந்தைகள் பிறக்கையிலேயே எடை குறைவாக உள்ளனர். எப்படி? நடுவண் அரசின் நலத்துறை அமைச்சக கணக்குப்படி 5 வயதுக்குட்பட்ட இந்திய குழந்தைகளில் பாதி பேர் மிகவும் வளர்ச்சி குன்றியவர்களாக உள்ளனர். மூன்றில் ஒரு பங்கு குழந்தைகள் பிறக்கையிலேயே எடை குறைவாக உள்ளனர். ஐக்கிய நாடுகளின் எப்படி ஐக்கிய நாடுகள் அளவையின் ஐக்கிய நாடுகள் அளவையின் உலக நல கழகத்தின் கணக்குப்படி உலகில் எடை குறைவான குழந்தைகளில் 49% எவ்வளோ நல்லா பாருங்கள். குழந்தைகள் பிறக்கையிலே எடை குறைவாக உள்ளனர், அதை விட்டுடுங்க. ஐக்கிய நாடுகள் அளவைன்னு அளவுப்படி, உலக நல கழகத்தின் கணக்குப்படி உலகில் எடை குறைவான குழந்தைகளில் 49%. எவ்வளோ? 49%. உடல் வளர்ச்சி குறைந்த குழந்தைகளில் 34%, உடல் நலம் மிக மோசமான குழந்தைகளில் 46% இந்தியாவில் உள்ளனர். நல்லா கவனிக்கணுங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். ஐக்கிய நாடுகளின் அளவினைப்படி, உலக நல கழகத்தின் கணக்குப்படி உலகில் எடை குறைவான குழந்தைகளில் 49%, உடல் வளர்ச்சி குறைந்த குழந்தைகளில் 34%, உடல் நலம் மிக மோசமான குழந்தைகளில் 46% இந்தியாவில் உள்ளனர். மேலும் கடந்த 10 ஆண்டுகளில் குருதி சோகை அதிகரித்திருக்கிறது. என்னது குருதி சோகை? இரத்த சோகைன்னு சொல்கிறோம்ல, அதுதான். மேலும் கடந்த 10 ஆண்டுகளில் குருதி சோகை அதிகரித்து இருக்கிறது. தாழ்த்தப்பட்டோரும் பழங்குடி மக்களும் பிறரை விட அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். யார் அதிகமாக மற்றவங்களோட பாதிக்கப்பட்டிருக்காங்க? தாழ்த்தப்பட்டோரும் பழங்குடி மக்களும் பிறரை விட அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஊர்ப்புறங்களில் முக்கால்வாசிக்கும் அதிகமாக ஊர்ப்புறங்களில் முக்கால்வாசிக்கும் அதிகமான குடும்பங்களுக்கு கழிப்பறை வசதிகள் இல்லை. என்ன இல்லை? கழிப்பறை வசதிகள் கூட கிடையாது. ஊர்ப்புறங்களில் முக்கால்வாசிக்கும் அதிகமான குடும்பங்களுக்கு கழிப்பறை வசதிகள் இல்லை. பாருங்க. அப்புறம் ஊர்ப்புறங்களில், ஊர்ப்புறம்னா என்னங்க? அந்த பக்கம் அதுதான் புறநகர், கிராமம், அந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான். ஊர்ப்புறங்களில் வாழும் 7.5 கோடி குடும்பங்களுக்கு மின்சார வசதி இல்லை. எப்படி? ஊர்ப்புறங்களில் வாழும் 7.5 கோடி குடும்பங்களுக்கு மின்சார வசதி இல்லை. அணைக்கட்டுகள் பற்றிய விடைகளை நினைவுபடுத்தி பார்க்கவும். எதை பற்றி பார்க்கணும்? அணைக்கட்டுகள் பற்றிய விடைகளை நினைவுபடுத்தி பார்க்கவும். இந்த மாதிரி ஆண்டுதோறும் 30,000 இந்தியர்கள் வெறிநாய் கடித்து அதற்கு போதிய மருத்துவம் பார்க்க முடியாமல் இறக்கின்றனர். எவ்வளோ பேருங்க ஆண்டுதோறும்? எவ்வளோ பேருங்க ஆண்டுதோறும்? 30,000 இந்தியர்கள் வெறி நாய் கடித்து அதற்கு போதிய மருத்துவம் பார்க்க முடியாமல் இறக்கின்றனர். இது 2009 எழுதப்பட்ட புஸ்தகம். இப்போ கண்டிப்பாக இன்னும் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியாக தெரியல, அதை பற்றி அப்புறமா நம்ம பார்த்துப்போம்.
ரெண்டாவது, இந்த புஸ்தகம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஆசிரியர் ரைட்ஸ் கொடுத்துட்டார். என்ன கொடுத்துட்டாரு? இந்த தரவுகளை, இந்த புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை, பக்கங்களை சில குறிப்புகளுடன், இந்த புஸ்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது அது போன்ற சில குறிப்புகளுடன் உலக மக்கள் அனைவருக்கும் கொண்டு செல்லும்படி கூறியிருக்கிறார். அதனால் ரைட்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, தாராளமாக எல்லா மக்களுக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்ப்பதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க வியூவர்ஸ். அப்புறம் பாருங்கள், 2007 ஒவ்வொரு நாளும் 1000 இந்திய குழந்தைகள் வயிற்றுப்போக்கால் இறந்தனர். எப்படி? 2007 ஒவ்வொரு நாளும் 1000 இந்திய குழந்தைகள் வயிற்றுப்போக்கில் இறந்தனர். 3 நிலைமை எங்களுக்கு, அதாவது 3 நிலைமைங்களுக்கு அப்படின்னாக்க, அதாவது 3 நிலைமைங்களுக்கு 2 குழந்தை வீதம். அதாவது இப்போ இந்த புத்தகம் இருக்குல்ல, நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து முடிப்பதற்குள், இந்த ஃபுல் புக் இருக்குல்ல, இந்த ஃபுல் புக்கு என்னங்க, ஒரு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 102 பேஜ் இருக்குன்னு வைங்களேன். ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும்னு வைங்களேன். இந்த புஸ்தகத்தை படித்து முடிக்கிறதுக்குள்ளார நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து முடிப்பதற்குள் ரெண்டு இந்திய குழந்தைகள் இறந்து விடுகின்றனர். இந்த புஸ்தகத்தை படிக்கிற நேரத்தில், that means ஒரு மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம், சிலர் வேகமாக கூட அந்த புஸ்தகத்தை படிச்சிருவாங்க இல்லையா? அப்போ 2 குழந்தைகள் இறந்து விடுகின்றனராம். இது வயிற்றுப்போக்கினால் இறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை மட்டுமே. இது வந்து எதனால் இந்த குழந்தைகள் இறந்து விடுகிறார்கள்? வெறும் வயிற்றுப்போக்கினால் மட்டுமே. எப்படி ஒரு புஸ்தகத்தை, இந்த புஸ்தகத்தை படித்து முடிக்கிற நேரத்துக்குள்ளார வயிற்றுப்போக்கினால் 2 குழந்தைகள் இறந்து விடுகிறதாம். வயிற்றுப்போக்கின் முக்கிய உடனடி விளைவு உடல் உலர்தல். என்னது அந்த உடனடி விளைவு என்னது? வயிற்றுப்போக்கின் முக்கிய அந்த உடனே என்ன ஆகும்? உடல் என்ன ஆகும்? உலர்தல் ஆகிடும். இதனை மிக மிக குறைந்த செலவில் எளிதில் குணப்படுத்தலாம். இதை வந்து குறைஞ்ச செலவில் என்ன பண்ணலாம்? குணப்படுத்தலாம். இது கல்வி அறிவு உள்ளவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்த முறை. கல்வி அறிவு உள்ளவர்களுக்கு இந்த விஷயம் பெரும்பாலாக தெரிஞ்சு இருக்கும். ஆண்டுதோறும் 20 லட்சம் இந்திய குழந்தைகள் இறக்கின்றனராம். எவ்வளோ? ஆண்டுதோறும் 20 லட்சம். எவ்வளோங்க? ஆண்டுதோறும் 20 லட்சம் இந்திய குழந்தைகள் இறக்கின்றனர். ரொம்ப கொடுமைங்க அது. ஆண்டுதோறும் 20 லட்சம் இந்திய குழந்தைகள் இறக்கின்றனர். அவர்களில் 12 லட்சம் பேர் பிறந்து 28 நாட்களுக்காகவே இறந்து விடுகின்றனராம். பிறந்து எவ்வளோ? 28 நாட்கள் கூட இல்லையா, அதுக்குள்ளவே இறந்து விடுகின்றனராம். இந்த 20 லட்சம் குழந்தைகளில் பெரும்பாலானவர்களுடைய சாவு எளிதில் தடுக்கப்படக்கூடியதுதான். எப்படி?
இந்த 20 லட்சம் குழந்தைகளில் பெருமானவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய சாவு வந்து எளிதில் தடுக்கப்படக்கூடியது. வயிற்றுப்போக்கு, மலேரியா முதலிய கட்டுப்படுத்தக்கூடிய நோய்களும் குழந்தை பேற்றின் போது எழும் சிக்கல்களும் இவர்களில் பெரும் எண்ணிக்கையானவர்களுடைய இறப்புக்கு முக்கிய காரணங்கள் என்று கூறப்படுகிறது. என்னவா இதில் ஆமாம் தடுக்கப்பட முடியும். ஆனால் வயிற்றுப்போக்கு, மலேரியா முதலிய கட்டுப்படுத்தக்கூடிய நோய்களும் குழந்தை பேற்றின் போது எழும் சிக்கல்களும் இவர்களில் பெரும் எண்ணிக்கையானவருடைய இறப்புக்கு முக்கியமான காரணம் ஆகும் என்கிறார்கள். சரி, கடந்த சுமார் 20 ஆண்டுகளில் ஏற்றத்தாழ்வுகளும் வறுமையில் உழல்பவர்களின் எண்ணிக்கையும் குறையவில்லை. எவ்வளோ? 20 ஆண்டுகளா? ஒரு ஆண்டு 2 ஆண்டு இல்லைங்க, குறைஞ்சபட்சம் ஒரு 20 ஆண்டாவே கடந்த சுமார் 20 ஆண்டுகளில் ஏற்றத்தாழ்வுகளும் வறுமையில் உழல்பவர்களின் எண்ணிக்கையும் குறையவில்லை. அப்போ என்னதாங்க நடக்குது? எடுத்துக்காட்டாக தொடக்கப்பள்ளியில் சேர்க்கப்படும் குழந்தைகளில் 100இல் 7 பேர் தான் தொடக்க கல்வியை முடிக்கின்றனர். ரொம்ப ரொம்ப பாவமாக இருக்குங்க. 100 பேரில் 7 பேர் தான் தொடக்க கல்வியை முடிக்கின்றனராம். அப்போ மீதி பேர்லாம் இந்திய பொருளாதாரம் ஏறுமுகமாக இருந்த காலத்திலும் இதில் அதிக முன்னேற்றம் இல்லையா? ஆமாம், இந்தியாவில் பொருளாதாரம் முன்னேற்றமாக ஏறுமுகமாக இருந்தது இல்லையா? அப்போ கூட இது வந்து என்ன படப்படவில்லை, சரி செய்யப்படவில்லை. இந்திய பொருளாதாரம் ஏறுமுகமாக இருந்த காலத்திலும் இதில் அதிக முன்னேற்றம் இல்லையாம். 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளில் 1,30,00,000 பேர் குழந்தை தொழிலாளர்களாக உள்ளனர். ரொம்ப கொடுமை இல்லையாங்க அது? 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளில் 1,30,00,000 பேர் குழந்தை தொழிலாளர்களாக உள்ளனர். என்னங்க இதெல்லாம்? இது அவர்களுடைய வாழ்வினை பயன். அதான் இது வந்து அவங்களுடைய வாழ்வினை பயனா விதி என்று மதவாதிகள் கை கழுவி விடுவார்களோ அல்லது கடவுள் வழங்கும் தண்டனை என்பார்களோ புரியவில்லை. இதை குறிப்பிட்டிருப்பாருங்க, இது ஒரு குறிப்பு. இது அவர்களுடைய வாழ்வினை பயன், இந்த கர்மா கர்மான்னு சொல்கிறாங்களே அதுவா விதி என்று மதவாதிகள் கை கழுவி விடுவார்களோ அல்லது கடவுள் வழங்கும் தண்டனை என்பார்களோ? என்ன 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 என்னங்க நடக்குதுங்க? இதை கேட்குறேன், என்ன தான் நடக்குதுங்க? உலகில் 6 கோடி பேர் ஆர்சனிக்கு நஞ்சு கலந்த நீரை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனராம். ஏன் என்ன நீருங்க? ஆர்சனிக்கு நஞ்சு கலந்த நீர். ஆர்சனிக்கு நஞ்சு கலந்த நீரை 6 கோடி பேர் உலகத்தில் குடிக்க வேண்டிய நிலையில் உள்ளனராம். அவர்களில் பாதி பேர் வங்கதேசம், இந்தியாவில் வாழ்பவர்கள். உங்களில் பாதி பேர் எங்கே வசிக்கிறாங்க? வங்கதேசத்திலும் இந்தியாவிலும் வாழ்பவர்களாம். இந்தியாவில் 8,17,000 பள்ளிகள் உள்ளன. இந்தியாவில் எவ்வளோ ஸ்கூல் இருக்குது? ஏங்க, இந்தியாவில் எவ்வளோ ஸ்கூலுங்க இருக்குது? 8,17,000 பள்ளிகள் உள்ளன. ஆனால் 6லிருந்து 14 வயது குழந்தைகள் எவ்வளோ? 6லிருந்து 14 வயது குழந்தைகள் 4,20,00,000 பேருக்கு கல்வி கிடைக்கவில்லை. எவ்வளோ பேருக்கு கிடைக்கவில்லை? 6 வயதிலிருந்து 14 வயது குழந்தைகள் 4,20,00,000 பேருக்கு கல்வி கிடைக்கவில்லை. 19 விழுக்காடு தொடக்க பள்ளிகளில் ஒரே ஒரு ஆசிரியர் தான் உள்ளனர். 19 விழுக்காடு தொடக்க பள்ளிகளில் ஒரே ஒரு ஆசிரியர் தான் உள்ளனர். ஒரு ஆசிரியரால் எப்படிங்க வகுப்பு நடத்த முடியும்? 7 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 30 கோடி பேர் கல்வி அறிவு பெற முடியவில்லை. 7 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 30 கோடி பேர், எவ்வளோ? ஒருத்தவங்க 2 பேர் இல்லைங்க, 30 கோடி பேர் கல்வி அறிவு பெற முடியவில்லை. 1 லட்சம் கிராமங்களில் தொடக்கப்பள்ளி கூட இல்லையாங்க. 1 லட்சம் கிராமங்களில் என்ன இது இல்லை, என்னதுங்க இல்லை, தொடக்கப்பள்ளி கூட கிடையாதான். அப்போ இந்த புள்ளி விவரங்களை தந்துள்ள கட்டுரையாளர் இந்த இழி நிலையை போக்குவதற்கு கூறும் வழிகளில் ஒன்று செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தையும் தொலைக்காட்சி பெட்டிகளையும் பயன்படுத்துவது. முதல் முறை அத்தகைய திட்டம் செயல்படுத்தப்பட்ட போது அது தோல்வி உற்றது. மின் தட்டுப்பாடும் ஒரு காரணம் என்கிறார். ஆனால் மீண்டும் பிற தீர்வுகளுடன் அவர் தொழில்நுட்ப தீர்வையும் முன் வைக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா, இதுக்கு மெயின் காரணம் ஆமாம், என்னது, செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தையும் தொலைக்காட்சி பெட்டியையும் பயன்படுத்துவது. சரி, முதல் முறை அத்தகைய திட்டம் செயல்பட்ட போது அது தோல்வி ஊற்றுறது. ஏன் அப்படின்னா மின் தட்டுப்பாடும் ஒரு காரணம் என்கிறார். சரி, ஆமாம், இந்த மின் தட்டுப்பாடு தான் இருந்துக்கிட்டே இருக்குதே. ஆனால் மீண்டும் பிற தீர்வுகளுடன் உயர் தொழில்நுட்ப தீர்வையும் முன் வைக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் பார்க்கலாம். மேற்கண்ட புள்ளி விவரங்களுக்கு மாறாக அரசுகள் தற்பெருமைக்காக பரப்பும் விளம்பரங்கள் யுருக் யுவேயி நாட்டவரான என்னது யுருக் யுவேயி நாட்டவரான புகழ்பெற்ற எழுத்தாளர் எடுவார்டோ கேலியானோ எடுவார்டோ கேலியானோ, எழுத்தாளர் யார்? புகழ்பெற்ற எழுத்தாளர் எடுவார்டோ கேலியானோ சொன்ன கீழ்கண்ட வாக்கியங்களை நினைவுபடுத்துகின்றன. நம் நாடுகளில் மக்களை விட தரவுகள் நன்றாக வாழ்கின்றன. என்னதான்? நம் நாடுகளில் மக்களை விட தரவுகள் நன்றாக வாழ்கின்றன. நாட்டில் செல்வம் கொழிப்பதாக அரசால் சொல்லப்படுகையில் எவ்வளவு பேர் செல்வந்தராக இருக்கின்றனர்? நாட்டில் செல்வம் கொழிப்பதாக சொல்லப்படுகையில் எவ்வளவு பேர் செல்வந்தராக இருக்கிறார்கள்? நாட்டின் பொருளாதார மேம்பாடு எவ்வளவு பேருடைய வாழ்க்கையை மேம்படுத்தி உள்ளது? நாட்டின் பொருளாதாரம் உயர்ந்திருக்கு, அது வளர்ச்சி இது வளர்ச்சி என்னென்னமோ சொல்கிறீங்களே, ஆனால் எதுவுமே இல்லையேங்க. நாட்டின் பொருளாதார மேம்பாடு எவ்வளவு பேருடைய வாழ்க்கையை மேம்படுத்தி உள்ளது? மக்கள் எந்த அளவுக்கு அதிகமாக இன்னல்களை சந்திக்கிறார்களோ அந்த அளவுக்கு புள்ளி விவரங்கள் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக கூறுகின்றன. எப்படி? மக்கள் எந்த அளவுக்கு அதிகமாக இன்னல்களை சந்திக்கிறார்களோ அந்த அளவுக்கு அரசு புள்ளி விவரங்கள் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக கூறுகின்றன. என்னங்க இது? ரத்தத்தை சிந்தி கஷ்டத்தை பட்டு துயரப்பட்டு கொண்டு அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கும் வேளையில் ஆனால் அரசு என்ன சொல்கிறதாம்? மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக கூறுகின்றனவா? ஏற்றுக்கொள்ள முடியுமா? பாருங்கள், சிந்தியுங்கள் மக்களே. இது வந்து ஒரு அருமையான ஒரு புஸ்தகம். எனக்கு இப்போ தான் கிடைச்சிருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது.